தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஆரம்பத்திலே சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமையே சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. அப்ப இந்த வாரம் திங்கட்கிழமை முதல் நாள்லயே திங்கட்கிழமை சந்திராஷ்டமம் முழுக்க. நான் சந்திராஷ்டமத்துல எதனா கெடுதல் நடக்குமான்னு பார்த்தா அப்படிலாம் பெரிய கெடுதல் நடக்காது. ஏன்னா அப்பதான் பௌர்ணமி சந்திரனாகி பௌர்ணமியிலிருந்து பக்கத்துல திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமியிலிருந்து விலகி வந்திருக்கிறார். சந்திராஷ்டமம் திங்கட்கிழமை முழுக்க இருந்து செவ்வாய்க்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். வாரத்தின் முதல் நாள் கொஞ்சம் ஒரு மாதிரி சுணக்கமாக இருந்தாலும் சிலரோட கருத்து வேற்றுமை, அப்பா அம்மா கிட்ட பேசுறதுல கொஞ்சம் ஒரு மாதிரியான சில சூழல், அம்மா வந்து நம்மளுடைய எண்ணங்களை புரிஞ்சிக்காம அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கிறது, நமக்கே ஒரு மாதிரியான சுறுசுறுப்பு இல்லையோ அப்படின்ற மாதிரியான சோர்வாக இருக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்கும். அதற்கு பிறகு அப்படியே ஸ்பீடா தான் வண்டி ஓடும். பிற்பகுதி அஞ்சு நாளும் டாப்பா இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. வாரத்தின் முதல் நாள்ல பேராசைப்படாதீங்க. அந்த ஓடிபி கிடிபி சொல்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பாம பண வாரங்கள்ல நிதானமாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக வாரத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பது பத்துன்ற இடத்துக்கு வந்துடுறாரு. பத்தாம் இடத்திற்கு அவர் வருகிறது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துடுறாரு இல்லையா? அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளும், அதற்கப்புறம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து அந்த பத்தாம் இடம் பதினோராம் இடத்துல அவர் இருப்பது மிகப்பெரிய நல்ல உன்னத அமைப்புகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுப்பது. எதிரிகளை அப்படியே புறந்தள்ளி போகக்கூடிய சில சூழ்நிலைகள். எதிரி என்ன பண்ணா என்ன, கண் திருஷ்டி பட்டா என்ன, அது பட்டா என்ன, இது பட்டா என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்ப்பா, பரம்பொருள் நம்மை காப்பாற்றும் என்கின்ற ஒரு தைரிய உணர்வு இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் அப்படியே புதனோடு பரிவர்த்தனையாகி ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எதுலையும் ஒரு கான்பிடென்ட் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. நான் நேர்மையாகத்தான் செய்வேன், அதையும் சரியாகத்தான் செய்வேன் என்பதை மற்றவர்களுக்கு நீங்கள் உணர்த்தக்கூடிய நல்ல வாரங்க இந்த வாரம்.